வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியானது மேலும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய அது வடக்கு வட வடகிழக்கு திசை நோக்கி மியான்மர் வங்கதேசம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது இதுவரைக்கும் கிழக்கு காற்று உள்ளே நுழைய ஆறாம் தேதி வரைக்கும் கிழக்கு மற்றும் மேற்கு காற்று சந்திப்பு உள் மாவட்டங்களில் ஏற்படுத்தி அனைத்து உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுத்தது. அந்த நிலையில ஏழாம் தேதி மழை இருக்காது என்றும் வங்கக்கடல் உருவாய் வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றை திசை மாற்றிவிடும், நீராவி காற்றை உள்ளே நுழையாமல் தடுத்துவிடும் என்று அறிவித்திருந்தோம். அதேபோல் நேற்று ஒரு துளி மழை எங்கேயும் இல்லை. இன்றைய மழைப்பொழிவு இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் நீராவி காற்று தன் பக்கம் கட்டுப்படுத்தி ஈர்த்து கொண்டு வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய நிகழ்வின் காரணமாக மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்றும் கேரளாவில் வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து கேரள எல்லையோரத்தில் மட்டும் இடிமழை பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே அந்த நீராவி இல்லாத மேற்கு காற்றாக நுழைந்து வங்க கடலோரம் வறண்ட காற்றாக வந்து வெப்பத்தை அதிகரிக்கும். வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று நீரை ஆவியாக்கி மேலெழுப்பி விட்டு வறண்ட காற்றாக வங்க கடலோரம் வந்து கடலோர மாவட்டங்கள் வெப்பத்தை அதிகரிக்கும். தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த நிகழ்வு செயலிழந்த பிறகு மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு கடலோரம் வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்றும் இணைப்பை உள் மாவட்டங்களில், அதாவது உள் மாவட்டங்களில் மதியத்தில் ஏறக்கூடிய அதிக வெப்பத்தால் வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து விடும் என்பதனால வரக்கூடிய பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் மேற்கு கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மாலை இரவு இடிமழை பொழிவை மேற்கு மாவட்டங்களில் மதியமும் கிழக்கே இரவும் நள்ளிரவு கடலோரம் அதிகாலைக்குள் ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு என்று மழை வாய்ப்பு இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.